Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்றைய காணொலியில் அதிக வெயில் காலங்களில் ரோஜா செடிகளுக்கு எவ்வாறு உரம் கொடுக்கலாம், செயற்கை உரம் கொடுப்பதால் அதன் இலைகள் கருகாமல் இருக்க என்னென்ன முயற்சிகளை செய்யலாம் என்பதை காணலாம். வழக்கமான நீர்த்தெளிப்பிற்கு பின் நான் எப்போதும் போல் ரோஜா செடிகளுக்கு அன்றைய நாளுக்கு தேவையான உரத்தை நீருடன் கலந்து எடுத்துக்கொள்ளவும். நான் இன்று என் ரோஜா செடிகளுக்கு பொட்டாசியமும் பாஸ்பரசும் நிறைந்த உரமான NPK 0-52-34 என்ற உரத்தையும் அதனுடன் சிலேட்டேட் பேரஸ் சல்பேட் எனும் நுண்ணூட்ட உரத்தையும் கலந்து கொடுக்கப் போகிறேன். இந்த உரக்கலவையானது செடியின் ஒட்டு மொத்த வளர்ச்சிக்கு உதவுவதோடு செடியின் நோய் எதிர்ப்பை திறனையும் அதிகப்படுத்தும். இதனுடன் கலக்கப்படும் இரும்புச்சத்தானது செடியின் இரும்பு நிலைப்பாட்டை சரிசெய்வதோடு இலைகள் மஞ்சளாவதை தடுத்து குளோரோபில் உருவாக்கத்தை அதிகப்படுத்தும். இதனால் செடிகள் ஆரோக்கியமாக வளரும். நாம் கொடுக்கும் உரமானது செடிகளின் நாளங்கள் வழியாக சென்று செடியின் இலையில்தான் சென்று சேரும். ஆகவேதான் அதீத உரங்களால் இலைகள் கருக ஆரம்பிக்கின்றன. இதை தடுக்க நாம் இம்மாதிரியான முறையை பயன்படுத்தலாம். இம்முறையில் முதலாவதாக நன்றாக செடிக்கு நீர் ஸ்ப்ரே செய்ய வேண்டும். செடிகள் முழுவதும் நனையும் படி செய்ய வேண்டும். பின் சிறிது நேரம் கழித்து எந்த உரமும் கலக்காத நன்னீரை செடியின் வேர்ப்பகுதி நனையும் படி ஊற்ற வேண்டும். ஊற்றிய பின் குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது காத்திருந்த பின் நான் கலந்த உரக்கலவையை செடிகளுக்கு ஊற்றலாம். இம்முறையில் செடிகள் முதலில் நான் ஊற்றிய நன்னீரை உறிஞ்சி செடியின் மொத்த பாகங்களுக்கும் அனுப்பும். அதன் பின்னர்தான் நான் கலந்து கொடுத்த உரநீரானது சிறிது இடைவெளிக்கு பின் செல்லும். ஏற்கனவே செடி எடுத்துக்கொண்ட நன்னீரால் நிரப்பப்பட்டு இருக்கும். அதன் மூலம் நான் கொடுத்த உரநீர் செல்லும் போது அந்த உரத்தால் ஏற்படும் பாதிப்பு குறைவாகவே இருக்கும். ஆகவே அதிக வெயில் காலங்களில் இம்மாதிரியான உரமிடல் நம் செடிகளை உர பாதிப்பிலிருந்து பாதுகாப்பதோடு மட்டுமில்லாமல் நல்ல ஆரோக்கியமான வளர்ச்சியையும் கொடுக்கும். தகவல்கள் பயனுள்ளதாக இருப்பின் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.